தமிழ் எல்லா மாடும் பயப்படுதுன்னா ஏதோ இருக்கு. ஏ மாப்பிள்ள, குட்டி யானை இருக்குன்னா அம்மா யானை எங்கேயே இருக்கும்டா.
இப்பவே நம்ம தெரியும்டா.
நண்பர்களே, நம்ம வந்து முதுமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல ஜீப் சஃபாரி இல்ல பஸ் சஃபாரி போக போறோம். Government safari.
லைஃப்ல சாகருக்குள்ள ஒரு தடவையாவது இந்த இடத்துக்கு வந்துடணுங்க. ஆனா இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் புலி, சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, காட்டு யானை, கரடி, காட்டெருமை கிட்டன்னு இந்த மாதிரி வைல்ட் அனிமல்ஸ் கிட்டலாம் இருந்து சேஃபா போறது இன்னுமே இம்பார்ட்டன்டான விஷயம்னே சொல்லாங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு 3 ஸ்டேட்டுக்குமே பார்டரா இருக்க ஊட்டில இருந்து ரொம்பவுமே பக்கத்துல, அதாவது நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்க முதுமலை தேசிய பூங்காக்கு தான் நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். புலியை பார்க்கணும், பார்த்தே ஆகணும் தான் நம்ம முதுமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு வந்திருந்தோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் புலியை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவுமே ட்ரை பண்ணோம். பட் புலியை பார்க்க முடியல. Moyar road, Singara road, Masinagudi and Theppakadu, இந்த சைடு பந்திப்பூர், இந்த சைடு வந்து கூடலூர் என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபுல்லாகவே தேடணும். பட்டு புலியை வந்து பார்க்கவே முடியல. பட் புலியை தவிர நிறைய வைல்டு அனிமல்ஸை பார்த்தோம். என்னென்ன பார்த்தோன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பட் நாங்கள் நைட்டே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6:45 ஒரு 7 மணி அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா தெப்பக்காடு வரைக்கும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு 2 காட்டு யானையை பார்த்தோம். ரெண்டுமே பிரம்மாண்டமாக தனித்தனி காட்டு யானையாகவே இருந்தது. நைட் டைம்ங்கிறதுனால ரொம்பவுமே பயமாகவும் இருந்தது, செம்ம அட்வென்ச்சராகவுமே இருந்தது. நைட் டைம் நாங்கள் 2 பேர் மட்டும்தான், 2 டூ வீலர்லாம் மட்டும்தான் போயிருந்தோம். நிறைய கார்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. எனக்கு தெரிஞ்ச அந்த வழியாக டூ வீலர் எதுவும் போகலை. டூ வீலரில் போகிறக்கும் யாருமே போகக்கூடாதுன்னு எதுவும் சொல்லவும் இல்லை. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்ததுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரே ஒரு காட்டு எருமை மட்டும் நின்று புல் சாப்பிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கவே செம்ம. அந்த நைட் டைமில் அந்த ஒரு வியூவில் தனியாக பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது அப்படி ஒரு காட்டெருமையை பார்க்கறதுங்கிறது எல்லாமே ஒரு த்ரில்லிங்கான விஷயமாவே இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு சஃபாரி போகலான்னு பிளான் பண்ணோம். நீங்கள் சஃபாரி போகிற மாதிரி இருந்ததுன்னா மசனக்குடியிலேயே லோக்கல் சஃபாரி கூப்பிட்டு போவாங்க. அதாவது மசனக்குடி ஃபுல்லாகவே உங்களை சுற்றி காட்டுவாங்க. அதுக்கு வந்து மசனக்குடி அந்த மசினி அம்மன் கோயில் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு வந்து ஜீப் சஃபாரி கூப்பிட்டு போகிறக்கு ஆள் இருப்பாங்க. நீங்கள் அவங்க கிட்ட பேரம் பேசியுமே போகலாம். 1200, 400, 500, 2000, 2500 இந்த ரேஞ்சிலேருந்துமே உங்களுக்கு தனியாக நீங்கள் 6-7 பேர் போகிற மாதிரி ஜீப்பில் உங்களுக்கு சஃபாரியுமே கூப்பிட்டு போவாங்க. பட் நாங்கள் அங்கே மசினகுடியில் சஃபாரி போகாமல் தெப்பக்காட்டில் இருக்க கவர்மெண்ட் சஃபாரிக்கு போனோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரியுமே கூப்பிட்டு போவாங்க, பஸ் சஃபாரியுமே கூப்பிட்டு போவாங்க. இந்த சஃபாரிக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 6:30 மணிலேருந்து காலையில் 10 மணி வரைக்கும், மத்தியானம் 2 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் மட்டும்தான் அலோடுங்க.
Jeep safari, bus சஃபாரின்னு 2 safari available இருக்குங்க. நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரினா பெர் பர்சனுக்கு 340 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கிட்ஸுக்கு 173 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. இதுலேயே நீங்கள் ஜீப் சஃபாரி போகிற மாதிரினா பெர் ஜீப்புக்கு 4200 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து நீங்கள் 6 பேர் வரைக்குமே போகலாம். ஆனால் இந்த ஜீப்பில் 6 பேர்லேருந்து 10 பேர் வரைக்குமே போகலாங்க. ஆனால் 6 பேருக்கு தான் இந்த 4200 ரூபா சார்ஜ். எக்ஸ்ட்ரா போகிற மாதிரினா பெர் பர்சனுக்கு 130 ரூபா எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இங்கே தெப்பக்காட்டிலேயே சூப்பரான எலிஃபென்ட் கேம்புமே இருக்குங்க. அதுக்கான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 30 ருபீஸும் கிட்ஸுக்கு வந்து 20 ருபீஸுமே சார்ஜ் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8:30லேருந்து 9 AMனு ஒரு டைமும், அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5:30லேருந்து 6 PM வரைக்கும், அதாவது மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், ரெண்டுமே ஆஃப் அன் ஹவர் மட்டுமே அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்தப்போ ஜீப் சஃபாரி போயிருந்தோம். அப்போ வந்து காட்டு யானைலாம் நிறைய பார்த்தோம். யானை எல்லாமே ஜீப்பை துரத்துச்சு, அந்தளவுக்கு அட்வென்ச்சராக இருந்தது. பட் இந்த டைம் போன இந்த பஸ் சஃபாரியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மானை மட்டும்தான் பார்த்தோம். கடைசியாக ஒரு யானையை பார்த்தோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே பார்க்கல. Because நாங்கள் ஆஃப்டர்நூன் டைம் போனதுனால பார்க்க முடியாததுக்கான சான்சஸ் இருக்கலாம். பட் அப்படியா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டோம்னா டைமிங்லாம் கிடையாது, எப்போ எந்த அனிமல் வேணால் வரும். ஸோ அதை வந்து நம்ம டைமிங் சொல்ல முடியாது, மார்னிங் தான் வரும், ஈவினிங் தான் வரும், நம்மளால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த வழியில் எங்கேயுமே நிற்காதீங்க, ரோட்டில் இறங்கி நிற்கக்கூடாது, ரொம்பவுமே சேஃபாக இருக்கணும். Because wild animals நிறையா இருக்கிறனால அதையும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் அதுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. நீங்கள் ஏதாவது யானைக்கு இது சீண்டி விட்டு போயிட்டீங்கன்னா உங்களையோ இல்லை உங்களுக்கு பின்னாடி வரவங்களையோ கண்டிப்பாக அது வந்து கோவப்பட்டு ஏதாவது அட்டாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. அப்படி தான் நம்ம சஃபாரி விட்டு வரும்போது யாரோ சீண்டிட்டு போயிட்டாங்களாட்டிருக்கு, யானை நம்மளையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அழகாக உள்ளே போயிட்டு இருந்த யானை டக்குன்னு யூட்டன் அடித்து நம்மளையே டக்குன்னு துரத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு செகண்ட் என்ன பண்ணுறதுன்னா அங்கேருந்து பைக்கை ஸ்பீடாக அழுத்திட்டு தான் போக முடிஞ்சுது. அது சிரிச்சிருப்பேன் அந்த வீடியோவில். பட் இருந்தாலுமே அந்த ஒரு பயம், பதட்டம், பல தப்புச்சண்டா சாமிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்பவுமே அட்வென்ச்சர். இப்படி ஒரு அட்வென்ச்சர் என் லைஃப்லேயே நான் பார்த்ததுமே கிடையாது, இங்கே தான் கிடச்சிது. நீங்களும் சிட்டி லைஃப்லலாம் மறந்து ஒரு வைல்டு லைஃப்பில் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக ஒரு அட்வென்ச்சரான ட்ரிப்பாகவும் இருக்கணும், வைல்ட் லைஃப் எல்லாமே பார்த்து வைல்டு அனிமல்ஸ் எல்லாமே பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த முதுமலை டைகர் RESERVE FOREST ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டுன்னே சொல்லாங்க. மோர் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்களும் முதுமலை போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். அண்டு ட்ரிப் போகலான்னு சொல்லிட்டு இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ட்ரிப் போகலாமான்னு கேளுங்க. பார்த்து சேஃப் அண்ட் செக்யூராக போயிட்டு வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டுக்கெலாம் நம்ம திருப்பூர் ராக்கர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. And bye from Tiruppur Rockers.